அவன் இப்படி வந்து மரத்துல இருக்கிறது என் ஆண்டவருக்கு அவனை பார்க்காம அந்த இடத்தை விட்டு மூவ் பண்றதுக்கு அவருக்கு முடியல. அவனை பார்க்காம அடுத்த ஸ்டெப் வைக்கிறதுக்கு என் ஆண்டவருக்கு முடியல. அடுத்த ஸ்டெப் வைக்கணும்னா சகேயுவே நான் இனி உன்னை பார்த்துட்டே தான் வைக்கணும்ன்றார். நான் அடுத்த ஸ்டெப் வைக்கணும்னா, நான் அடுத்த ஸ்டெப் இந்த வழியாய் போகணும்னா சகேயுவே நீ சீக்கிரம் இறங்கி வா. எதுக்கு ஆண்டவரே? இல்ல உன்னை பார்த்துட்டே போனோம். மொத்த அத்தனை திரள் கூட்டம் அவரை சுற்றி நடந்துட்டு இருக்கும் போது இவன் ஒருவன் அவருடைய மொத்த கவனத்தையும் தன் பக்கத்தில் இழுக்கிறான், தன் பக்கத்தில் இழுக்கிறான். அவர் கவனத்தை ஈர்க்கிற உள்ளமே உன் அடையாளத்தை கர்த்தர் மாற்றுவார். அவர் கவனத்தை ஈர்க்க விரும்புகிறவர்கள் அவரை அறிகிற அறிவில், அவரை அறிகிற அறிவில் வளரணும்னா கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடணும். அதுதான் ஏசாயா 55 வாச, கண்டடையத்தக்க சமயத்தில். ஆமா, இந்த காலம் தான் கண்டடையத்தக்க காலம். சீக்கிரத்திலே அவர் வரப்போகிறார். ஹல்லேலூயா. இந்த கண்டடையத்தக்க சமயத்தில், இந்த கண்டடையத்தக்க காலத்தில் அவரை தேடி அவரை அறிகிற அறிவில் வளருகிறவர்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் அடையாளங்களை மாற்றிக்கொண்டே இருப்பார். ஆமென். கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை அறியும்படியாய் பார்க்க வந்தவன் மாத்திரமல்ல. ஆமென். அடுத்து வேதம் சொல்லுகிறது, அவன் இறங்கி சீக்கிரமாய் வந்து அவரை வீட்டில் அழைத்து கொண்டு போனான். 6வது வசனம். போய் கொண்டிருக்கும் போதுதான் ஜனங்கள் சொல்லுகிறார்கள், பாவியான இந்த மனுஷனிடத்தில் தங்கும்படி போனார். முறுமுறுத்துட்டு இருக்கும் போது ஒரு பக்கம் இந்த சகேயு அவங்கெல்லாம் இப்படி பேசுறத பார்த்து இயேசு கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணல. ஆண்டவரே, இருந்தாலும் இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு 4 வார்த்தை நீங்க சொல்லுங்க. சொல்லல. இயேசு சகேயுக்கு வந்து இப்போ என்ன கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்கள, இவங்க கவனத்தை ஈர்க்கிறது விஷயம் கிடையாது. எனக்கு இயேசுக்கு கவனத்தை ஈர்க்கணும், எனக்கு இயேசுக்கு கவனத்தை ஈர்க்கணும். இப்ப யார் என்ன பேசட்டும், இவங்க பேசி நான் இப்ப அவங்க கவனத்தை ஈர்க்கிறதுக்கு நான் ஏதாவது செஞ்சேன்னா என் அடையாளம் மாறுமான்னு கேட்டா முடியாது. எனக்கு இயேசுவின் கவனத்தை ஈர்ப்பேனே ஆனால் என்னை சுற்றி பேசின அத்தனை அடையாளங்களை என் ஆண்டவர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஆமென். அந்த இடத்துல சகேயு வந்து சொல்லல, ஆண்டவரே இவங்களா இப்படி பேசிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு நாக்கு பிடுக்கிற மாதிரி நீங்க 4 வார்த்தை, நீங்க என்ன தானே கூப்பிட்டீங்க, இத்தனை பேர் வரும்போது யாரையாவது கூப்பிட்டீங்களா? ஆனா அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்க பாருங்க ஆண்டவரே. சொல்லல. இப்ப சகேயுக்கு அடுத்த ஆசை என்ன தெரியுமா? இன்னும் அவர் கவனத்தை ஈர்க்க என்ன செய்யலாம், இன்னும் அவர் கவனத்தை ஈர்க்க என்ன செய்யலாம். அங்க ஒரு பக்கம் ஒரு கூட்டம் இன்னெல்லாம பேசிட்டு இருக்கும்போது சகேயுக்கு அதெல்லாம் மைண்டே தெரியல. இயேசு கவனத்தை ஈர்க்க என்ன செய்யலாம். இப்ப அவர்கிட்ட நடங்க நடக்க நடக்க அவனுக்கு ஒண்ணு ஃபீல் ஆகுது, ஒண்ணு ஃபீல் ஆகுது. அத்தனை பேர் பாவின்னு சொல்லும் போது இவர் என்ன பேர் சொல்லி அழைத்தார். இப்ப என் கூட தங்கணும்னு வர்றார், தங்கணும்னு வர அவர் இன்னும் என்ன பார்க்கணும்னா என்னில் அசுத்தம் இருக்கக்கூடாது, என்னில் அக்கிரமம் இருக்கக்கூடாது, என்னில் பாவம் இருக்கக்கூடாது, நான் அவருக்கு பிரியமான சுத்தமானாய் மாறிக்கொண்டே இருக்கணும். இப்ப நின்று நின்று ஆண்டவரை பார்த்து சொல்றார், ஆண்டவரே யார்ட்டையாவது நாளத்தை யார்ட்டையும் அநியாயமா வாங்கியிருந்தா ஆண்டவர் சொல்லல. ஆனா ஒரு காரியத்தை தைரியமா சொல்றேன், அவர்கிட்ட அவர் கவனத்தை ஈர்க்க விரும்புகிறவன் நாளுக்கு நாள் சுத்தமாக்கப்பட்டு கொண்டே இருப்பான். நாளுக்கு நாள் தன்னை பரிசுத்தமாக்குகிறவன் அவர் கவனத்தை ஈர்த்து கொண்டிருப்பான். அப்பா என்னை பார்க்கணும்னு விரும்புறீங்களா? டெய்லி இயேசுவின் கண்கள் என்னையே பார்க்கணும்னு விரும்புகிறவர்கள் நேற்று இருந்த பரிசுத்தத்தை விட இன்று இன்னும் பரிசுத்தத்தில் அதிகமாவார்கள். மரத்து கீழே வந்து என்னை பார்த்துட்டார். இப்ப அடுத்த சகேயுவுக்கு என்ன ஆசை தெரியுமா? இன்னும் என்ன பார்க்கணும், இன்னும் என்ன பார்க்கணும்னா அடுத்த ஸ்டெப் என்ன ஸ்டெப்? ஆண்டவரே, யார்ட்டையாவது அநியாயமா வாங்கியிருந்தால் நாளத்தனையா. இவன் இப்படி தன்னை மாற்ற மாற்ற, தன்னை சுத்திகரிக்க சுத்திகரிக்க இயேசு அவனை பார்க்கிறார். அதான் அடுத்த வார்த்தை சொல்லப்படுகிறது, இயேசு அவனை நோக்கி. யாரை நோக்கி? சகேயுவை பார்த்துட்டு, சகேயுவை பார்த்துச்சு இல்ல, சகேயு இப்ப நடந்து இப்படி திடீர்னு ஸ்டாப் பண்ணி, ஆண்டவரே நான் நாளை தனியா கொடுத்துறேன் ஆண்டவர் இப்படி பேசிட்டு இருக்கும்போது இயேசு அவன் முகத்தை பார்க்க பார்க்க அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. சந்தோஷம் தாங்க முடியாம அவனை பார்த்துட்டு மத்தவங்களை பார்த்து சொல்றார், இன்றைக்கு இவன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சத்தமிட்டு சொல்லுகிறார். போக்கஸ் அவன் மேல இருக்குது. அன்று ஒரு பாவியான ஸ்திரீ பரிசேயன் வீட்டுல வந்து அவர் பாதத்துல முத்தமிட்டு, ஆமென், கண்ணீர்னால் அவர் பாதத்தை நனைத்து தலைமயிரினால் துடைத்து அவர் அவளை பார்த்து கொண்டு பரிசேயன் என்று சொல்றார், இவள் என்னிடத்தில் அதிகம் அன்பு கூர்ந்தாள் என்று. இப்படி ஒரு கவனத்தை ஈர்க்கிற உள்ளமே அப்படிப்பட்டங்க லைஃப் முச்செடியா இருந்தாலும் கர்த்தர் அதை தேவதார் விருட்சமாய் மாற்ற என் ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமே. அவர் கவனத்தை நான் ஈர்க்காம நான் என்னவோ செஞ்சுட்டு என் வாழ்க்கை இப்படி இருந்த வாழ்க்கை முச்செடியை தேவதாரு விருட்சமா மாத்துவார் நான் பேசிட்டு இருப்பேன்னா ஆண்டவர் இருக்கிற முள்ள இன்னும் அதிகமாக்கிடுவார். ஹல்லேலூயா. தேவதார் விருட்சம் மாறும், மாற்றுவார், அவர் வல்லமை உள்ளவர். ஆனா அவர் கவனத்தை உங்க பக்கம் இழுங்க, உங்க பக்கம் இழுங்க. சகேயு சிம்பிளா ரெண்டு காரியம் செய்யறான். ஒன்று, தேட சமயத்துல சரியாய் வந்து தேடினான். திருந்த வேண்டிய காரியத்தில் சரியாய் திருந்தினான். தேட வேண்டியதுல சரியாய் தேடினான். திருந்த வேண்டியதுல சரியா திருந்தினா. என் வாழ்க்கையை திருத்த வேண்டியதை கர்த்தர் சரியாய் திருத்தி என் அடையாளத்தை கர்த்தர் திருத்தி மாற்றுவார் என்று நம்புறவர்கள் பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே. அப்பாவும் கண்களில் கிருபை வேண்டுமே, எப்போதும் என் அருகே நீர் வேண்டுமே, நீர் வேண்டும்.
சகேயுடைய செயல்கள் இயேசுவின் பார்வையை அவன் பக்கம் ஈர்த்தது. அவர் பார்வை அவன் பக்கம் ஈர்க்கப்படும் போது அவன் அடையாளம் அத்தனை பேருடைய பார்வையுமே கர்த்தர் மாத்திட்டாரு. இனி இவன் பாவி அல்ல, இவனும் ஆபிரகாமின் குமாரனாயிருக்கிறான். ஹல்லேலூயா. எதுவரை அவன் பாவி என்று அழைக்கப்பட்டான் தெரியுமா? இயேசுவின் கவனம் அவன் பக்கம் ஈர்க்கப்படும் வரையிலும், இயேசுவின் கவனம் அவன் பக்கம் ஈர்க்கும் வரையிலும் உலகத்துக்கு முன்பாக அவன் பாவி என்று அழைக்கப்பட்டான். எப்பொழுது அவன் இயேசுவின் கவனத்தை தன் பக்கம் ஈர்த்தானோ அன்று முதல் இன்று வரையிலும் அவன் ஆபிரகாமின் குமாரனாய் அறியப்பட்டு கொண்டிருக்கிறான். ஆமென். நீங்க கவனத்தை ஈர்த்துட்டீங்கன்னா, இயேசு உங்களை பார்க்கறது மாதிரி அவர் கவனத்தை நீங்க ஈர்த்துட்டீங்கன்னா, வாழ்க்கையில அத்தனை அடையாளத்தையும் அவன் தலை எழுத்துகளையும் கர்த்தர் திருத்தி, ஆமென், கடைசி வரை உங்களை குறித்து சொல்லப்படும், இது முட்செடி அல்ல, இது தேவதாரு விருட்சம் என்று. எத்தனை பேர் விரும்புறீங்க? ஆண்டவரே உம்முடைய கவனத்தை என் பக்கம் இழுக்கிற ஆண்டவரே, அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை எனக்கு தாரும் என்று விரும்புகிறவர்கள் இருக்கிற இடத்துல முடிந்தால் முழங்கார் படிட்டு ஒரு சில நிமிடங்கள் நான் ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். நேரம் அதிகம் போய்விட்டது. ஆனால் இந்த வார்த்தைக்கு முன்பாய் ஆண்டவரே, என்னை நீர் கண்டு விலகாதபடிக்கு, என்னை நீர் கண்டு பார்த்து கொண்டே இருக்கும்படி உம்முடைய கவனத்தை என் பக்கம் ஈர்க்கத்தக்கதாய், என் பக்கம் இழுக்கத்தக்கதாய், அந்த பரலோக கவனம் எனக்கும் நேராய் வரத்தக்கதாய் என்னை அர்ப்பணிக்கிறேன். கண்டடையத்தக்க சமயத்தில் உம்மை தேடுகிறவனாய், என்ன கிடைக்கும் என்றல்ல, என் தேவனை அறிகிற அறிவிலே தேடுகிறவனாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இனி ஒரு காலத்தில் அல்லப்பா, கண்டடையத்தக்க சமயத்தில் அவர் வருகிறார் என்று தெரிந்ததும் சகேயு அந்த நேரத்தை எப்படி சரியாய் பயன்படுத்தி கொண்டானோ அப்படியே ஆண்டவர் இந்த காலத்திலே உம்மை தேடுகிற நாட்களிலே ஆண்டவர் உம்மை அறிகிற அறிவிலே நான் இன்னும் வளரும்படியா கர்த்தர் எனக்கு கிருபை தாரு. ஆண்டவர் என்னை குறித்து யார் என்னவும் பேசட்டப்பா, அது எனக்கு விஷயம் அல்ல. என்னை என் வாழ்க்கையை பார்க்க வேண்டியது அவர்கள் அல்ல, என் வாழ்க்கையை பார்க்க வேண்டியது உம்முடைய பார்வை. ஆண்டவரே உம்முடைய கண்களை என்னை நோக்கி பார்ப்பதாக, நீர் எப்பொழுதும் என் அருகில் இருப்பீராக. ரிபல சந்தலரியா தரபலரோ. அப்படியே ரெண்டு கரங்களை உயர்த்தி எத்தனை பேர் விரும்புறீங்க? ஆண்டவரே என்ன பாருங்கப்பா, என்ன பாருங்கப்பா. சகேயு கவனத்தை ஈர்த்தது போல என் நடைகள் இருக்கட்டும், என் செயல்கள் இருக்கட்டும், என் பேச்சுக்கள் இருக்கட்டும், என்னுடைய காரியங்கள் இருக்கட்டும், நான் செயல்படுகிற விதங்கள் இருக்கட்டும், என்னை விட்டு நீர் அப்புறம் போகாதபடிக்கு, என்னை விட்டு நீர் விலகி போகாதபடிக்கு, என்னை நீர் பார்க்கத்தக்கதா, என்னையே நீர் பார்க்கத்தக்கதா, உம்முடைய கவனம் எனக்கு நேரா இருக்கத்தக்கதா, இந்த முச்செடி தேவதாரு விருட்சமாய் மாற உம்முடைய கவனம் என் ரிபலப சந்தலரியாதர பலகதரியாதர பலபோ லிப்ரமாம சந்தலரியாதரியாதரே. பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே, அப்பாவும் கண்களில் கிருபை வேண்டுமே, எப்போதும் என் அருகே நீர் வேண்டுமே, நீர் வேண்டும், நீர் வேண்டும். சொல்லுங்க, பரலோக கவனத்தை, பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே, அப்பாவும் கிருபை வேண்டுமே, எப்போதும் என் அருகே நீர் வேண்டுமே, நீர் வேண்டும், நீர் கரங்களை உயர்த்தி ஆமென், ஹalleluya, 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 ஆமென், ஆமென். என்னை சுத்திகரியும், என்னை சுத்தவானாக்கு. நாளுக்கு நாள் நீர் விரும்புகிறவைகள், நாளுக்கு நாள் நீர் பிரியப்படுகிறவைகள் என்னில் உண்டாகட்டும். ஒரு விசை கூட பரலோக கவனத்தை, பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே, அப்பாவும் கிருபை வேண்டுமே, போதும் என் அருகே நீர் வேண்டுமே, நீர் வேண்டும். எத்தனை பேர் விரும்பி ஒரு விசை கூட அர்ப்பணிக்கிறவங்க பரலோக கவனத்தை, பரலோக கவனத்தை. ஆண்டவரே, என் வாழ்க்கை அப்படிப்பட்டதா மாறட்டப்பா, அப்படிப்பட்டதாய் மாறட்டப்பா, என் வாழ்க்கை அப்படிப்பட்டதாய் மாறட்டப்பா. யார் என்ன சொன்னால் என்ன, யார் என்னை எப்படி பார்த்தால் என்ன, நீர் என்னை மகா மேன்மையான சந்ததி.